வணக்கம். சமீபத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் ஒரு பர்சன், you tuber கூட, ராகுல் டிக்கி அப்படின்றவர் ஆக்சிடெண்ட் ஆயிருக்காரு. வண்டியில் போகும் பொழுது அதிகமான ஒரு வேகத்தில் ஓட்டியிருக்காரு, ஹெல்மெட் யூஸ் பண்ணலை அப்படின்ற தகவல்லாம் கொடுக்குறாங்க. அவரை சார்ந்த அவருடைய மனைவி பேட்டி கொடுக்கும் பொழுது தன்னுடைய 21 வயதில் அவரை இழந்ததாகவும் திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகியிருக்கு அப்படின்ற பதிவையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் சமுதாயத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது, அவங்க இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் முத முத பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அறிமுகமாகி பழக ஆரம்பித்து திரும்ப அது திருமணம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் தன்னுடைய கணவனையும் லைஃப் பார்ட்னராக திருமண வாழ்க்கையும் தேர்ந்தெடுப்பதுன்றது கண்மூடித்தனமாக அமைகிறதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்குன்னு நான் இங்கே சொல்ல வரேன். இந்த திருமணத்தில் அந்த பையன் ஏற்கனவே திருமணமான ஒரு பையன் அப்படின்ற தகவலையும் அந்த பொண்ணே தான் சொல்கிறா. ஏற்கனவே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகியும் இருந்தாருன்றதையும் அந்த பெண் தான் தகவல் சொல்லியிருக்கா. வண்டியை வேகமாக ஓட்டக்கூடிய ஒரு பையன் அப்படின்ற தகவலையும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ ஒரு லைஃப்பை பற்றின ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத ஒரு குடிப்பழக்கத்துக்கு ஆல்ரெடி அடிமையான ஒரு பர்சன்னு தெரிஞ்சும் ஒரு இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒரு அன்அவேர்னஸோட ஒரு பர்சன்ட்ட பழகி அவங்கள வந்து அவங்களுடைய அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும் வச்சு அவங்க ஒரு மீடியாவில் ஃபேமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வச்சு மட்டுமே ஒரு திருமண வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. இன்றைக்கி அந்த பொண்ணுடைய லைஃப்ன்றது கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தக்கூடிய இளம் பெண்கள் இப்படி தான் இளம் ஆண்கள்கிட்ட கவிழ்றீங்க. அவங்க லைஃபுக்கு ஒத்து வருவாங்களா அப்படின்றத கூட கண்ணை மூடிட்டு மறந்துட்டு ரொம்ப மயக்கத்தில் அது திருமணம் வரைக்கும் போய் முடிஞ்சிருது. திருமண வாழ்க்கை இது மாதிரி இவங்க வாழ்க்கை மாதிரி ரெண்டு பேரில் ஒருத்தர் இறந்து போகிறதுக்கும் நடக்குது, அதே சமயம் ரெண்டு பேரும் டிவோர்ஸில் முடிகிறதும் நடக்குது. ஸோ இன்னைக்கு சோஷியல் மீடியா மூலமாக உருவாகக்கூடிய உறவுகள் திருமணத்தில் முடிகிறது மோஸ்ட்லி இது மாதிரி கதைகளாக தான் இருக்குது அப்படின்றத தான் இங்கே சொல்ல வரேன். மணி கனி அப்படின்னு கூட ஒரு ஃபேமஸ் யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ இடையில பிரேக்கப், ரெண்டு பேரும் திருமணம்லாம் ஆகி அதை வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ரெண்டு பேருமே சேர்ந்து வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் அந்த வீடியோ நானும் பார்த்தேன். இப்போ அவர் வந்து இது டோட்டலாக நாங்கள் டிவோர்ஸ் பண்ணி பிரிஞ்சிட்டோம், அவங்களோட வீடியோஸ்லாம் கூட நான் என்னுடைய ஆப்லேருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காரு. இதுல எல்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, என்னதான் அம்மா அப்பா பார்த்து உங்களுக்கான துணையை தேர்ந்தெடுக்கிறதுன்றது 95% நல்லதாக தான் அமையுது, வாழ்க்கை நல்லதாக தான் போகுது. உங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுதும் 4 பேர் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சோஷியல் மீடியா மூலமாக ஒரு ஸ்ட்ரேஞ்சராக அறிமுகமாகி யார் என்னன்னே தெரியாமல் அவங்களோட அவுட்டர் அப்பியரன்ஸ் பார்த்து மயங்கி அவங்க ஒரு டான்ஸ் பண்ணுறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்க, அவங்களுடைய திறமைகள் இதெல்லாம் தான், ஒரு ஃபேமாக இருக்காங்க அப்படின்றதுக்காகலாம் மயங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு இது எல்லாம் எடுத்துக்காட்டுன்னு நீங்கள் சொல்ல வரேன். ஸோ சோஷியல் மீடியா மூலமாக அமையக்கூடிய வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் ஒத்து வராது. இந்த சோஷியல் மீடியாவில் உருவாகக்கூடிய திருமண வாழ்க்கையெல்லாம், காதல் வாழ்க்கையெல்லாம் ஒரு மாய பிம்பம் மாதிரியும் ஒரு மாய கண்ணாடி மாதிரி இருந்தால் அவங்களுடைய அவுட்டர் அப்பியரன்ஸ் பார்த்து அவங்க ஃபேமாக இருக்கிறத பார்த்து ஏதோ ஒரு ஹீரோ மாதிரி ஆக்ட் பண்ணுறதோ ஹீரோயின் மாதிரி அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாம் பார்த்து மயங்கி அவங்க லைஃப் பார்ட்னராக சூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் லைஃப்னு நினச்சி ஏமாந்து நிறைய திருமணங்கள் ஏமாற்றத்தில் முடியுது, முறிவில் முடியுதுன்ற அந்த விஷயத்தை தான் இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகள் மூலமாக நான் இங்கே கூற விரும்புகிறேன். ஸோ இளம் பெண்களும் சரி, இளம் ஆண்களும் சரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ரீல்ஸ் பார்க்குறோமா, அதை பார்த்துட்டு எப்படி நடிகர் நடிகைகளை ரசிப்போமோ அது மாதிரி பார்த்துட்டு போகிறது நல்லது. ஆனால் அவங்களே வாழ்க்கைக்கும் ஒத்து வருவாங்க, கணவனாக மாற்றிக்கலாம், மனைவியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களுடைய இரண்டு பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி கேள்விக்குறியாக இருக்கோ அது போல தான் உங்களுடைய வாழ்க்கையும் நாளைக்கு கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்றதையும் இங்கே சொல்ல விளையிறேன். நன்றி.